என் மலையாளம் மலையாளம் ஆத்தா அது வெண்டி நல்ல மலையாளம் பாக்கு விளையும் அம்மா என் பத்தினி நீ பிறந்த பரந்த நல்ல மலையாளம் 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 மலையாளம். ஆத்தா உனக்கு ஏல விளையும் அம்மா, உனக்கு ஏலம் விளையும் அம்மா என் எல்லை காத்த முத்து பிடாரி அம்மா நீ பிறந்த ஏகாந்த மலையாளம் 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 மலையாளம். உனக்கு உளுந்து விளையும் அம்மா, உளுந்து விளையும் அம்மா என் உத்தமி நீ பிறந்த உசந்த நல்ல மலையாளம். உனக்கு கடுகு விளையும் அம்மா என் செல்ல மக கனத்த மக காளியம்மா நீ பிறந்த கனத்த நல்ல மலையாளம் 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 மலையாளம். ஆத்தா அந்த பெண்டு நல்ல மலையாளத்தில் உன்னை பிடிச்சணைக்க மாட்டாமல், அந்த கொச்சி நல்ல மலையாளத்தில் உன்னை கொண்டணைக்க மாட்டாமல், உன்னை மாறி என்று அறியாமல் மகிமைகளும் புரியாமல், உன்னை காளி என்று அறியாமல் காரணமும் தெரியாமல் யாரோ எவரோ என்று அலட்சியமாயிருந்திடவே அந்த பொல்லாத மலையாள மாந்திரீகன் அஞ்சனமை தடவ அருந்தவ பூச செய்ய உனக்கு 7 வண்ண மரம் பிளந்து 7 வண்ண வெட்டி செய்து அந்த மலட்டார் வீதியிலே நீர் போகா எல்லையிலே உன்னை யாழ குழி தோண்டி அடியினில் உதைச்சு வைக்க ஆத்தா வார்த்தானந்தமாய கண்ணன் தன் தங்கைக்கு இந்நிலைமை என்று சொல்லி வருந்தே அந்த வருட பகவானை வாடா என்று தான் நினைக்க கோடையிடிதான் இடிக்க இங்கு கொட்டு மலைதான் கொளிக்க அந்த மலட்டார் வீதியிலே காட்டாறு வெள்ளம் கரை புரண்டு ஓடி வர என் சப்த கன்னிகள் 7 வண்ணப்பெட்டி கிளம்புதம்மா கிளம்புதம்மா கிளம்புதம்மா. ஆத்தா இந்த பெண்டு நல்ல மலையாளத்தில் நம்மளை பிடிச்சணைக்க மாட்டார்கள், இந்த கொச்சி நல்ல மலையாளத்தில் நம்மளை கொண்டணைக்க மாட்டார்கள். அந்த அக்காதங்க 7 பேரும் கொடுருவம் கொடுங்கோபம் கொண்டு அந்த அடர்ந்த மல ஓரமாக ஆளுக்கு ஒரு பக்கமாக திசைக்கு ஒருவராக தெய்வ நதி மார்க்கமாக அந்த கழுத்தளவு தண்ணியிலே மலட்டார் வீதியிலே ஆத்தா கன்னி பெண்ணாக முதலாவதை வந்தவளா அவள் மந்தையில் குடியிருப்பா உருவமில்லா சிலையழகி அன்றே பிறந்து அன்றே அழிபவளா என் முத்தாளம்மா உங்க வண்ணப்பெட்டி. ஆத்தா இரண்டாவதை வந்தவளா, ஆத்தா இரண்டாவதை வந்தவளா அந்த திருப்பவன சோலைக்குள்ளே அரக்கர்களை அடக்குவதற்கு அவதாரம் எடுத்தவளே ஆத்தா தென்ன மரச்சோலையிலே தேவியாக வந்தவளே ஆத்தா மடப்புரம் காத்து நிப்பா, ஆத்தா மடப்புரம் காத்து நிப்பா என் பத்திரகாளி அம்மா உங்க வண்ணப்பெட்டி.
ஆத்தா மூணாவதை வந்தவளா, ஆத்தா மூணாவதை வந்தவளா, அந்த சேதுபதி நாட்டினிலே சிவகங்க சீமையிலே, அந்த சேதுபதி நாட்டினிலே சிவகங்க சீமையிலே ஆத்தா குரத்தியாக வந்தவளே கோண நல்ல கொண்ட காரி, என் தாயப் போல காத்து நிப்பா கரும்பால தொட்டில் காரி, என் தாய மங்களத்து முத்து மாரியம்மா உங்க வண்ணப்பெட்டி. ஆத்தா நாலாவதை வந்தவளா, ஆத்தா நாலாவதை வந்தவளா, அந்த சதுரகிரி மலையில் பிறந்து சாத்தூர் வழி கடந்து, அந்த சதுரகிரி மலையில் பிறந்து சாத்தூர் வழி கடந்து அந்த பாலாத்து தண்ணியிலே பச்சை பெண்ண வந்தவளே ஆத்தா ஈராத்து காரியம்மா என் இருக்கன் குடி மாறியவள் வண்ணப்பெட்டி. ஆத்தா ஐந்தாவதை வந்தவளா, ஆத்தா வனமா வனப்பேச்சு சின்ன பேச்சு பெரிய பேச்சு, ஆத்தா வீடு காத்த பேச்சு எங்க சீலக்காரியம்மா உங்க வண்ணப்பெட்டி. ஆத்தா ஆறாவதை வந்தவளா, ஆத்தா ஆறாவதை வந்தவளா, அந்த திருச்செந்தூர் கடலருகே உடன்குடி ஊரருகே, அந்த திருச்செந்தூர் கடலருகே உடன்குடி ஊரருகே ஆத்தா கொழுவிருக்க வந்தவளே விரித்த தடையழகி வீரசிம்ம பல்லழகி கோர முகத்தழகி என் குலசேகரப்பட்டினம், என் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மா உங்க வண்ணப்பெட்டி. ஆத்தா ஏழாவதை வந்தவளா, ஆத்தா ஏழாவதை வந்தவளா, மதுரை அழகரமல உச்சியிலே நூபரண கங்கையிலே, மதுரை அழகரமல உச்சியிலே நூபரண கங்கையிலே ஆத்தா தீர்த்தமாட வந்தவளே தீராத வினை தீர்க்கும் என் தீர்த்தக்கர பொன்றாக்கு என் ராக்காயம்மா உங்க வண்ணப்பெட்டி. ஆத்தா இத்தனை அம்சங்களும் கொண்டு, இத்தனை அம்சங்களும் கொண்டு அந்த அக்காதங்க ஏழு பேர், அந்த அக்காதங்க ஏழு பேரும் இந்த மாநகரா மதுரையிலே, மாநகரா மதுரையிலே, இந்த கருங்காலக்குடியிலே ஆத்தா கருங்காலக்குடியிலே நான் முத்துப்பிடாரி அம்மனாக நான் காவல் கொண்டு அமர்ந்தேன் என்று அமர்ந்த என் முத்துப்பிடாரிக்கு போடுங்கம்ம தாய்மாறு பொன்னான அருங்குலவு. அவ வட்ட நல்ல ஒட்டு வச்சு முத்துப்பிடாரி, அவ வட்ட நல்ல ஒட்டு வச்சு வளவு கொண்ட தானம் போட்டு கண்டாங்கி புடவை கட்டி அவ வலசு கூட கையில் கொண்டு அவ குறி சொல்லும் பிரம்பெடுத்து உங்க வாசலுக்கு வாசலண்டு வாசலுக்கு வாசலண்டு தேவி நான் முத்துப்பிடாரியம்மன் வந்திருக்கின்றேன், தேவி முத்துப்பிடாரியம்மன் வந்திருக்கின்றேன், உங்களுக்கு நான் வாழ்த்தி வரம் கொடுப்பேன், உங்களுக்கு வடதுபுறம் வந்து நிற்பேன் என்றமர்ந்த என் முத்துப்பிடாரி வாராளா வாராளா வாராளா. நீ இருப்பது உண்மை என்றால் ஓடி வர வேண்டும் அம்மா. ஆத்தா நீ இருப்பது உண்மை என்றால் நீ ஓடி வர வேண்டும் அம்மா. நீ அருள் கொடுப்பது உண்மை என்றால் இந்நேரம் நீ ஆடி வர வேண்டும் அம்மா, வேண்டும் அம்மா, வேண்டும் அம்மா. மலையாளே தேசம் விட்டு ஆத்தா தேசம் விட்டு அந்த தேசம் விட்டு நீ விளையாடு வந்தவாளே ஆத்தா வந்தவாளே வந்தவாளே என் தாய வந்தவாளே.
மலையாள தாயே தேசம் விட்டு தேசம் விட்டு நீ விளையாட வந்தவாளே ஆத்தா வந்தவளே வந்தவளே ஆத்தா வந்தவளே.
வா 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 வா. கூப்பிட்டு தான் அழைக்கிறாரு கோயிலுக்கு தாய கக்காளையா வருந்தி ஒண்ணு அழைக்கிறாரு உன் வாசலுக்கு தாய கக்காளையா கத்தி ஒண்ணு அழைக்கிறது ஆத்தா அழைக்கிறது உன்னைய அழைக்கிறது உன் காதுக்கு தான் கேட்கலையா ஆத்தா கேட்கலையா கேட்கலையா ஆத்தா கேட்கலையா.
மலையாள தேசம் விட்டு தாயே தேசம் விட்டு தேசம் விட்டு
வா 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 வா.
வந்தவாளே ஆத்தா வந்தவளே வந்தவாளே ஆத்தா வந்தவளே.
ஆத்தா இருக்கிறியா நீ இல்லையாடி நீ உறுதி சொல்லு முத்து பிடாரி அம்மா. நீ இருக்கிறியா நீ இல்லையாடி நீ உறுதி சொல்லு முத்து பிடாரி அம்மா. நீ இருப்பதுமே நீ உண்மை என்றால் நீ ஓடி வர இந்நேரம் வந்திடம்மா. நீ இருப்பதுமே நீ உண்மை என்றால் நீ ஓடி வர தாயே வேண்டும் அம்மா. சொல்லி சொல்லி நான் அழைச்சனம்மா அழைச்சனம்மா உன்னைய அழைச்சனம்மா உன் சொரங்கத்துக்கே கேட்கலையா தா கேட்கலையா கேட்கலையா தா கேட்கலையா.
மலையாள தேசம் விட்டு தாயே தேசம் விட்டு தேசம் விட்டு நீ விளையாட வந்தவளே ஆத்தா வந்தவளே வந்தவளே ஆத்தா வந்தவளே.
கருங்கால குடியினிலே நீ காவல் கொண்டு அமர்ந்தவளே முத்து போடு அம்மா வித்தக்காரி அவ முனி நாக்கு என் தாய குளவக்காரி அக்கினியா சட்டிக்காரியா தா சட்டிக்காரியா தா சட்டிக்காரி அவ ஆயனுக்கு சொந்தக்காரியா தா சொந்தக்காரி சொந்தக்காரியா தா சொந்தக்காரி.
மலையாள தேசம் விட்டு தாயே தேசம் விட்டு
ஓடோடி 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 வா.
நீ விளையாட வந்தவளே ஆத்தா வந்தவளே வந்தவளே ஆத்தா வந்தவளே.
அவ வச்சாரிசி அவ பொங்க கேப்பா அவ பக்குவமா படையல் கேப்பா அவ ஆடு நல்ல அவ கோழியுடன் அவ சமபந்தியும் ஆத்தா தானு கேப்பா. சொல்லி வர்ற கொட்டுப்பவாள ஆத்தா கொட்டுப்பவாளு ஆத்தா கொட்டுப்பவாளு என் சுகம் கொடுக்கும் மாரியம்மா ஆத்தா வாடியம்மா வாடியம்மா ஓடோடி வாடி அம்மா.
மலையாள தேசம் விட்டு தாயே தேசம் விட்டு தேசம் விட்டு நீ விளையாட வந்தவளே அத்தா வந்தவளே வந்தவளே அத்தா வந்தவளே.
அழைக்கட்டுமா தாய அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த அக்கா தங்க ஏழு பேர அழைக்கட்டுமா?
ஆத்தா கொண்ட கொண்ட கொண்டவாள ஆத்தா குரத்தியாக வந்தவாள ஆத்தா சிங்கம்மாக வாழ்பவாள என் சிங்கம்மா ஒன்ன நானும் ஆத்தா அழைக்கட்டுமா கட்டுமா, அவ அக்கா தங்க ஏழு பேர அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த அக்கா தங்க ஏழு பேர அழைக்கட்டுமா?
ஆத்தா திருப்பவனா பக்கத்தில ஆத்தா திசை கிழக்கு நிப்பாவாளே ஆத்தா கனிமாட கழுத்தாழகி ஆத்தா மடப்புற காளியம்மா ஆத்தா அழைக்கட்டுமா தாய அழைக்கட்டுமா, அவ அக்கா தங்க ஏழு பேர அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த அக்கா தங்க ஏழு பேர அழைக்கட்டுமா?
தாய போல கப்பாவாள ஆத்தா தாய மங்கள நிப்பாவாள ஆத்தா கரும்பான தொட்டில் காரி ஆத்தா தாய மங்கள முத்துமாரி ஆத்தா அழைக்கட்டுமா தாய அழைக்கட்டுமா, அவ அக்கா தங்க ஏழு பேர அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா அழைக்கட்டுமா,
அவ அக்கா தங்க ஏழு பேர அழைக்கட்டுமா? அவ அக்கா தங்க ஏழு பேரு அழைக்கட்டுமா?